ஒரு நாளைக்கு ரோஜாவும் பிரசாதும் பட்டணத்தை சுத்தி பார்க்கலான்னு வந்தாங்க. என்னங்க, அதான் பட்டணத்துக்கு வந்துட்டோமே, அப்படியே சினிமா போலாமா?
இங்க வந்ததே ஊரை சுத்தி பார்க்கத்தானே. சரி, கண்டிப்பா சினிமா போலாம்.
சினிமா பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா, என்னங்க சினிமா ரொம்ப நல்லா இருக்குல்லங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் இங்கே கூட்டிட்டு வரணும், அவங்களும் இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
அதான் உங்க அப்பா காசு கொடுத்தாருல எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்கு. எங்க அம்மாவை எப்ப கூட்டிட்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
எங்க அப்பா மட்டும் பணம்லாம் கொடுக்கல, உங்களை சரியா பார்த்து கவனிச்சுக்கலனா நீங்க என்ன எந்த லட்சத்துல பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. சரி சரி, பசிக்குது, சாப்பிட போலாமா?
எனக்கும் பசிக்குதுதான். சரி வா, ஏதாவது சாப்பிடலாம்.
அப்படி பேசிட்டு ஒரு shawarma வண்டி முன்னாடி போய் நின்னாங்க. என்னங்க, இதை பார்க்க ஏதோ பெரும் வெரைட்டி மாதிரி இருக்கு, சாப்பிடலாமா? இது எவ்வளோங்க?
மேடம், இது பேரு shawarmaன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் மேடம்.
ஓ அப்படியா, சரி அப்பனா ஒன்று கொடுங்க.
மேடம், வெஜ் shawarma வேணுமா, நான்வெஜ் shawarma வேணுமா?
என்னென்ன இதுல என்னென்ன வெரைட்டிலாம் இருக்கு?
மொத்தம் 12 வகை இருக்குங்க. என் வண்டியில நான் விக்கிறேன்.
இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பிரசாத் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாரு.
எதுக்கு இதெல்லாம்? உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி சாப்பிட வேண்டியதானே ரோஜா.
ரோஜா அவளுக்கு பிடிச்ச shawarmaவை வாங்கிக்கிட்டு கடைக்காரனுக்கு காசு கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. அவங்க மாமியார் கிட்ட, அத்தை இன்னைக்கு நாங்க பட்டணத்துக்கு போனோம்ல, அங்க shawarmaன்னு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம், அது சூப்பரா இருந்தது அத்தை. நல்லா ஊர் சுத்தி சாப்பிட்டுட்டு வந்தீங்களாம்மா, அதுவே எங்களுக்கு போதும். ஆமா ரோஜா அக்கா, நான் கூட அதை சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். போன மாட்டி அவர் கூட போகும்போது சாப்பிட்டேன். என்ன ரெண்டு மருமகளும் சேர்ந்து அந்த shawarmaவை பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீ போய் சாப்பிட்டுட்டு வந்த, இவ போய் சாப்பிட்டுட்டு வந்தா, அப்புறம் இந்த மாமியாருக்கு வாங்கிட்டு வரணும்னு ரெண்டு பேருக்கும் தோணவே இல்லையா என்ன? அத்தை, அதை நல்லா சூடா சாப்பிட்டாதான் ரொம்ப நல்லா இருக்கும். இங்க எடுத்துட்டு வரதுக்குள்ள அது ஆறி போயிடும். அப்புறம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு என்னதான் சொல்லுவீங்க அத்தை. அதனால தான் அத்தை அதை எப்படி செய்யணும்னு நான் பார்த்து கத்துக்கிட்டேன். உங்களுக்கு சுட சுடன்னு நானே பண்ணி தரேன் அத்தை. அப்படியாக்கா, எனக்கு கூட shawarmaனா ரொம்ப பிடிக்கும். நம்ம இதையே பிஸ்னஸாக கூட பண்ணலாம். குழந்தைங்களுக்குலாம் கூட இப்போலாம் shawarma பிடிக்குதுல்ல, நல்லாவும் லாபம் வரும்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அதான் என் பையனுங்க சம்பாதிக்கிறாங்கல்ல. இப்ப வேற நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சு எதுவும் பண்ண வேண்டாம். இங்க இருந்தாலே போதும். என் பசங்களே எல்லாத்தையும் பாத்துப்பானுங்க.
ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணா நல்லா போகுன்ற நல்ல எண்ணத்துல தான் அத்தை சொன்னேன். ஆமா அத்தை, ரூபா சாதாரணமாக தான் சொன்னா இதை. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களே. வீடை பத்திரமா பாத்துக்கோங்க. நான் கொஞ்ச நாள் போய் என் பொண்ணு வீட்டில் இருந்துட்டு வரேன். திரும்ப வர வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்க, சண்டை போட்டுக்காம இருங்க, வீடையும் பத்திரமா பாத்துக்கோங்க. நான் இல்லைன்னு அப்படி இப்படின்னு தாம் தூம்னு எதையும் செலவு பண்ணாதீங்க அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க அவங்க.
அக்கா, அத்தை அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கொஞ்ச நாள்லயே shawarma பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஐயோ வேண்டாம் ரூபா, அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா நம்மள ஒரு வழியாக்கிடுவாங்க. அதெல்லாம் தெரியும்க்கா, வெறும் 3 நாளைக்கு மட்டும் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். அத்தை வரத்துக்குள்ள இதை மூடிடலாம். அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ் ப்ளீஸ். நீ சொல்கிறதும் நல்லா தான் இருக்கு. முதல்ல இந்த விஷயத்த அவர்கிட்டயும் உன்னோட வீட்டுக்கார்கிட்டயும் சொல்லணும். ம் சரிக்கா. ரோஜாவும் ரூபாவும் அவங்க கணவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறமா 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, shawarma செய்ய தேவைப்படுற எல்லா சாமானியும் சொல்லுங்க. ஆ சொல்றேன் ரூபா, எழுதிக்கோ. மைதா, முட்டை, அதுக்கப்புறமா இன்னும் நிறைய சாசஸ், அப்படி லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருந்தா ரோஜா. அக்கா, நீ சொன்ன எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு பாரு, இன்னும் வேற ஏதாவது சாமான் வேணுமான்னு பார்த்து சொல்லு. ரோஜா வாங்கிட்டு வந்திருந்த எல்லா சாமானையும் பார்த்தா ரூபா. அப்பாவ, ஆ எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, வீட்டில் எதுக்கும் சிலதெல்லாம் இருக்கான்னுட்டு பார்த்துடுறேன். அது மட்டும் இருந்ததுன்னா shawarma ரெடி ஆகிடும். இல்லைன்னா திரும்பவும் போய் வாங்கிட்டு தான் வரணும். ம் சரிக்கா. ஆமா, ஒரு shawarma எவ்வளோன்னுட்டு சொல்லு. எல்லாம் இருக்குதான். ரூபா, நீ கொஞ்சம் பாரு, இன்னும் வேற ஏதாவது சாமான் வாங்கணும்னா முதல்ல இதை எவ்வளோ ரூபாய்க்கு விற்கலான்னுட்டு நீயே சொல்லு. அப்போ உனக்கும் தெரியும்ல எவ்வளோ லாபம் வச்சா நல்லா இருக்கும்னுட்டு. நீயே அதை டிசைட் பண்ணு. அக்கா, நம்ம வெறும் 10 ரூபாய்க்கு shawarma விற்கலாம்க்கா. ஐயோ, 10 ரூபாய்க்கு விற்றா நமக்கு எதுவும் நஷ்டம் வராதா ரூபா? அக்கா, நம்ம கம்மியான விலைக்கு வித்தாதான் நம்ம கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. அப்போ நல்ல லாபத்தை பார்க்கலாம்க்கா. அப்படி 2 பேரும் பிளான் பண்ண மாதிரியே அடுத்த நாளே shawarma பிஸ்னஸை ஆரம்பிச்சாங்க. அதை விற்கவும் ஆரம்பிச்சாங்க. அக்கா வாங்கக்கா போலாம், இப்பவே நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போலாம். ஆமா ரூபா, யாராவது வாங்க வருவாங்கன்னு சொல்றியா என்ன? கண்டிப்பா வருவாங்கக்கா, பார்த்துக்கிட்டே இருங்களேன். 10 ரூபாய்க்கு சுட சுடன்னு சூப்பர் shawarma, வெறும் 10 ரூபாய் மட்டுமே, ருசியான shawarma அப்படின்னு கத்தி கத்தி வித்துட்டு இருந்தா ரூபா. அதை கேட்டோன்னே 2 கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வந்தாங்க.
ஏமா, எனக்கு 2 shawarma கொடுமா.
உடனே ரோஜா சுட சுடன்னு shawarma ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா.
ஆஹா, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குமா. இது வரைக்கும் நான் shawarma பட்டணத்துல மட்டும் தான் சாப்பிட்டிருக்கேன். வீட்லயே செஞ்ச மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குமா.
ரொம்ப ரொம்ப thanks அண்ணே. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கூட எங்கள் shawarma பற்றி சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா சொல்றேம்மா. இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க.
அப்படி 2 நாளைக்கு தொடர்ந்து கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க அந்த shawarma கடைக்கு. அக்கம் பக்கத்தில் கூட விஷயம் கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்தாங்க. அக்கா, நான் சொன்னேன்ல, கம்மியான விலைக்கு விற்றதுனால இப்போ பாருங்க எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்கன்னுட்டு. அதிகமாக விற்றுருந்தா இவ்வளோ பேர்லாம் வந்திருக்க மாட்டாங்கக்கா. கம்மியாக விற்றதுனால தான் நிறைய கஸ்டமர்ஸை பிடிக்க முடிஞ்சது பார்த்தீங்களா?
ஆமா ரூபா, நீ சொன்னது கரெக்டு தான். நான் 10 ரூபாய்க்கு இவ்வளோ நல்லா பிஸ்னஸ் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? ஆனால் என் கவலை எல்லாம் இது மாமியாருக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் தான். அக்கா, நம்மளோட அத்தை வீட்டுக்கு வந்துருவாங்களே 2 நாள்ல. அவங்க கிட்ட நம்ம பிஸ்னஸ் பண்ணோன்னு தைரியமா சொல்லலாம். இதனால இவ்வளோ லாபம் வந்ததுன்னு சொல்லலாம். அவங்களே ஆச்சரியப்பட்டு இதையே கண்டினியூ பண்ண சொல்வாங்க பாருங்க. நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க ரோஜாவும் ரூபாவும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் shawarma செய்ய தேவைப்படுற எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாவித்ரி அம்மா அவங்க பொண்ணு வீட்டில் எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு சரோஜா அம்மா வந்து, ஏங்க கொஞ்சம் சர்க்கரை இருந்தா கொடுக்குறீங்களா? ஆ இருங்கம்மா எடுத்துட்டு வரேன். அப்படி உள்ள இருந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டு வந்து சாவித்ரி சரோஜாக்கு கொடுத்தாங்க. ஆ உங்களுக்கு தெரியுமா, உங்க ஊர்ல shawarma வை ரொம்ப நல்லா பண்றாங்களாமே. ஜனங்க எல்லாம் கியூ கட்டி நின்று வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்களாம். அவ்வளோ ருசியா இருக்கா shawarma. ஆ ஆமா ஆமா, இப்பதான் இன்னொருத்தவங்க கூட வந்து சொல்லிட்டு போனாங்க, பொண்ணுங்களாமே நடத்துறது. ஆ எதுக்கு தான் இந்த பொண்ணுங்களாம் வந்து வியாபாரம் பண்றாங்களோ? அவங்க கணவர்கள்லாம் சம்பாதிக்கிறது போதாதுன்னுட்டு இவங்க செலவுக்கோசம் இவங்களும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? வீட்டில் ஒழுங்கா உட்கார வேண்டியதானே? எதுக்கு இந்த பிஸ்னஸ் கிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்ல வீட்டில் பார்த்துட்டு. அந்த பொண்ணுங்க பேரு ரோஜா ரூபான்னு கேள்விப்பட்டேங்க. அந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே சாவித்திரிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. உடனே அவங்க பொண்ணுகிட்ட இப்படி சொன்னாங்க, எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கு அப்படி சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு கிளம்புனாங்க சாவித்திரி. வீட்டுல பார்த்தா 2 மருமகளும் இல்ல. உடனே shawarma கடைக்கு வந்தாங்க சாவித்திரி அம்மா. அவங்க மருமகளுக்கு கிட்ட, என்ன பண்றீங்க நீங்க 2 பேரும்? அப்பதான் அவங்க 2 பேரும் shawarma க்காக மசாலா தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி பொண்ணுங்க வேலை வந்து செய்யறது எனக்கு பிடிக்காது. அதுவும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வீட்டில் தான் என் பையனுங்க இருக்காங்களே உங்களை பார்த்துக்கிறதுக்கு. இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டிலே இருந்திருக்க வேண்டியதானே? அதுக்கு இல்லை அத்தை, ஒரு நிமிஷம் நாங்கள் சொல்றத கேளுங்களேன். ஆ எங்க ஏன் சொன்ன பேச்சை எல்லாம் கேட்குறீங்க? எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு தான் முடிவெடுக்கிறீங்க. இந்த கொஞ்ச நாள்ல எவ்வளோ சம்பாரிச்சிங்க? 40,000 ரூபாவா இல்லை 50,000 ரூபாவா இல்லை எவ்வளோதான் சம்பாரிச்சிங்க? எவ்வளோ சம்பாரிச்சிங்கன்னு காட்டுங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு அவங்க கல்லாப்பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதுல முழுசா பணம் நிறைய இருந்தது. ஆ இது எல்லாம் நீங்க சம்பாரிச்சது தானா, இல்லை என் பையனுங்க சம்பாரிச்சதை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்களா? அந்த சமயம் அங்க பிரசாத் வந்து நின்னாரு.
அம்மா, நான் சொல்றத முதல்ல கேளு. இதெல்லாம் அவங்க சம்பாரிச்சதுதான்.
என்னடா இவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறியா நீனு? என்ன இதெல்லாம்?
அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. ஏன் இப்படிலாம் சொல்றீங்க சொல்லுங்க. நாங்க ஆபீஸ்ல இருந்து shawarma வாங்கிட்டு வந்தபோது இவங்க தான் சாப்பிட்டு பார்த்துட்டு shawarma பிசினஸ் ஆரம்பிக்கலாம் நாங்களும் சரின்னு சொன்னோம். அங்க விக்கிறதை விட இவங்களே சூப்பரா பண்றாங்க. பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா. ஏமா இப்படி எல்லாம் பண்றீங்க?
அதை கேட்டோன்னே சாவித்திரி அம்மா கோவம் குறைஞ்சுது. அதெல்லாம் இருக்கட்டும், என்னடா இவளுங்க 2 பேரும் உன்னை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்க போல. கொஞ்ச நாள்லயே கல்லாப்பட்டி எல்லாம் ஃபுல்லாயிடுச்சே.
ஆமா அத்தை, நாங்க உங்களுக்கு தெரியாம தான் ஆரம்பிச்சோம். அதுக்காக எங்களை மன்னிச்சிருங்க. ஆனா ரொம்ப நல்லா வியாபாரம் பண்ணோம். ரூபா நிறைய ஐடியா கொடுத்தா, இதனால வியாபாரம் பெருகுச்சு, நல்லா பண்ணிருக்கோம். சரி சரி, என் மருமகளுங்க திறமையானவங்க தான், ஒத்துக்கிறேன். இன்னிலிருந்து நானும் உங்களுக்கு உதவியா இருக்கேன். ரெண்டு மருமகளுக்கும் மாமியார் காந்தம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா காந்தம்க்கு என்னவோ அவங்க சின்ன மருமகளை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். காரணம், அந்த பொண்ணு பெரிய பணக்கார எடுத்த பொண்ணு, நிறைய டௌரி எல்லாம் கொண்டு வந்தா. பெரிய மருமகளை அவ்வளவா பிடிக்காது காந்தம்க்கு, ஏன்னா அவ ஏழை வீட்டு பொண்ணு. ஒரு நாளைக்கு ரெண்டு மருமகளுக்கும் உடம்பு சரியாம படுத்துக்கிட்டு இருக்கும் போது காந்தம் டாக்டரை வீட்டுக்கு வர வச்சாங்க. டாக்டர் அவங்கள செக் பண்ணிட்டு இப்படி சொன்னாங்க, உங்க எல்லாருக்கும் நல்ல செய்தி. காந்தம் அம்மா உடம்பெல்லாம் சரியாம இல்ல உங்க மருமகளுக்கு, எல்லாம் நல்ல வார்த்தை தான். அவங்க ரெண்டு பேரும் கர்ப்பமா இருக்காங்க, ஒரே நேரத்துல நீங்க பாட்டியாக போறீங்க அப்படின்னு சொன்னாங்க டாக்டர் அம்மா. அதை கேட்ட மூணு பேரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்ப காந்தம், அடடா டாக்டர் அம்மா, நல்ல செய்தி சொல்லிருக்கீங்க. இந்த நியூஸுக்காக தான் நாங்க எல்லாரும் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கோம். ஐயோ, வீட்டுல ஸ்வீட் கூட இல்லையே உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு, லட்டு கூட இல்ல. ஐயோ காந்தம்மா, எனக்கு எந்த லட்டுவும் வேணாம், ஸ்வீட்டும் வேணாம். முதல்ல ரெண்டு மருமகளையும் நல்லா கேர் எடுத்து பாத்துக்கோங்க. ரெண்டு பேரும் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். டாக்டர் அம்மா, நீங்க அதெல்லாம் சொல்ல தேவையில்ல, மருமகளுங்களை கண்ணுல வச்சு பாத்துக்கிறேன். சரி, அப்ப நான் கிளம்புறேங்க அப்படி சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. காந்தமும் வெளியே போய் அவங்கள அனுப்பி விட்டாங்க. டாக்டரும் கிளம்புனாங்க. சின்ன மருமக நளினி காந்தம் கிட்ட வந்து இப்படி சொன்னா, அத்தை, ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம்னு டாக்டர் சொல்றாங்கல்ல, நான் பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அத்தை. அவங்க என்ன நல்லா பாத்துப்பாங்க. நளினி, இப்ப எதுக்கு நீ உன் அம்மா வீட்டுக்கு போகணும்? அதான் பெரிய மருமக இருக்காள, அவ எல்லா வேலையும் பண்ணுவா. இவ்வளோ நாள் எல்லா வேலையும் அவ தானே பண்ணா. அத்தை, அவங்களும் என்ன மாதிரி பிரெக்னெண்டா தானே இருக்காங்க, கஷ்டமாயிட போகுது. எந்த கஷ்டமும் இல்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ போய் ரெஸ்ட் எடுக்கிற வேலையை பாரு அப்படி சொல்லிட்டு சின்ன மருமகளை அனுப்பி விட்டாங்க காந்தம்மா. அவ அங்கிருந்து போனோன்னு பெரிய மருமக லக்ஷ்மி காந்தம் கிட்ட வந்து இப்படி சொன்னா, அத்தை, நான் கொஞ்ச நாள் எங்க அம்மா வீட்டுல போய் இருந்துட்டு வரட்டுமா? அவங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குத. ஆ, நீ அங்க போயிட்டா நான் என்ன பண்றது? நான் என்ன மாமியாரா இல்ல இந்த வீட்டு வேலைக்காரியா? எல்லா வேலையும் இங்க நீ தான் செய்யணும், இங்கே இரு. இல்லத்த, அது வந்து முன்னாடி என்னால எல்லா வேலையும் செய்ய முடிஞ்சுது. இப்ப கர்ப்பமா இருக்கிறதுனால முன்ன மாதிரி வேலை செய்ய முடியாதுத்த. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் எல்லா வேலையும் நானே செய்யறேன். இப்ப வேண்டாமே. அதுக்காக நான் வேலை செய்யறவங்களையா வைக்க முடியும் வீட்டுக்கு? இங்க பாரு, கர்ப்பமா இருக்கும் போது எந்த அளவுக்கு வேலை செய்யறியோ அந்த அளவுக்கு சுகப்பிரசவம் நடக்கும். ரெண்டு பசங்களை பெற்றிருக்கேன், எனக்கு தெரியாதா எல்லாமே அப்படின்னுட்டு சொன்னாங்க காந்தம்மா.
அதுக்கப்புறமா பெரிய மருமக அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா காந்தம்மா இப்படி சொன்னாங்க. லக்ஷ்மி, லக்ஷ்மி, அதான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சல, வீடு முழுக்க சுத்தம் பண்ணி எனக்கு கொஞ்சம் ரசம் வச்சு கொடு அப்படின்னு மாமியார் சொன்னதோ லக்ஷ்மியும் எல்லா வேலையும் செஞ்சு அவ சாப்பாடு கூட சரியா சாப்பிடாம ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டா. சின்ன மருமக நளினியும் காந்தமும் சோஃபால உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. என்ன இவ வீடை சுத்தம் பண்ணிட்டு எங்கேயும் காணாம போயிட்டா, ஜூஸ் கூட கொடுக்கல. ஜூஸ் எல்லாம் வேண்டாம் அத்தை, பாவம் அக்கா எல்லா வேலையும் செஞ்சு களைப்பா இருப்பாங்க, நம்மளே வேணும்னா ஜூஸ் போட்டுக்கலாம். எதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவகிட்ட சொன்னா அவளே ஜூஸ் போட்டு கொடுப்பா, எல்லா வேலையும் நம்ம செய்ய தேவையில்ல அப்படின்னுட்டு காந்தம்மா ரூம்ல தூங்கிட்டு இருந்த பெரிய மருமகளை பார்க்க போனாங்க. லக்ஷ்மி, என்ன ராத்திரி முழுக்க தூங்காம டிவி பார்த்துட்டு இருந்தியா என்ன? இப்படி பகல்ல எல்லாம் நல்லா தூங்குற? அத்தை, காலையில இருந்து ஓயாம வேலை செய்யறேன் அத்தை, ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால தான் ரெஸ்ட் எடுக்கலான்னு கொஞ்ச நேரம் தூங்க வந்தேன், என்னால முடியல. நீ ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் போதும், போய் 2 கிளாஸ் ஆப்பிள் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா, குடிக்கணும். அத்தை, வீட்ல எந்த பழமும் இல்ல. அதுவும் நல்லதுதான். சரி, மார்க்கெட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷான பழங்களை வாங்கிட்டு வா. அத்தை, அவ்வளோ தூரம் போகணும்னா ரொம்ப நேரம் ஆகும் அத்தை, ரொம்ப களைப்பாயிடும், டாக்டர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல அத்தை. இங்க பாருமா, அந்த டாக்டருங்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு எங்க தெரிய போகுது நம்ம வேலையெல்லாம், எதுவும் மறு பேச்சு பேசாம போ அப்படின்னுட்டு அங்கிருந்து லக்ஷ்மி அவங்க மாமியார் சொன்ன மாதிரியே போய் பழங்களை வாங்கிட்டு வந்தா. இப்படி தினமும் சின்ன மருமகளும் மாமியாரும் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அவளால முடியலன்னா கூட எல்லா வேலையும் செய்வா லக்ஷ்மி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வாஷிங் மிஷின் சுத்தமா வேலை செய்யவே இல்லை. அதை பார்த்த லக்ஷ்மி காந்தம் கிட்ட போய் சொன்னா. அப்ப காந்தம் அவகிட்ட, லக்ஷ்மி, வாஷிங் மிஷின் வேலை செய்யலைன்னா என்ன, நீ ஏன் எல்லா துணியும் தோய்? அத்தை, இப்பதான் தான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சேன், என்னால முடியல அத்தை, கொஞ்சம் வேலையை நளினிக்கும் கொடுக்கலாம்ல. அவ இதுக்கு எல்லா வேலையும் செய்யணும், அவ பணக்கார வீட்டு மருமக, நீ புவர் மருமக, நீ தான் எல்லாம் செய்யணும். என்னத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க? பணம் இருந்தாதான் இங்க எல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி சொல்றீங்க. ஆமா, பணம் தான் எல்லாமே, நீ பணம் எடுத்துட்டு வா, நாளைக்கே உன்னை புகழ்ந்து தள்ளுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க காந்தம். இது எல்லாத்தையும் நளினி பின்னாடில இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா. ச்சே, இவ்ளோ நாள் இவங்க என் மேல காட்டின அக்கறை எல்லாம் நான் பணம் வச்சிருக்கேன்றதுனால தானா? பாவம் அக்கா, இதனால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த அத்தைக்கு புத்தி வரா மாதிரி ஏதாவது பண்ணணும், அவங்க திருந்தணும் அப்படின்னு நினைச்சா சின்ன மருமக நளினி. அதுக்கப்புறமா அவ காந்தம் வர நேரமா பார்த்து கிச்சன்ல இருந்து ஆயில் எடுத்து தரையில ஊத்துனா. காந்தம் கரெக்டா அந்த பக்கம் வந்தாங்க. ஆயில்ல கால் வச்சு டமால்னு சறுக்கி விழுந்துட்டாங்க. கத்தோ கத்துன்னு கத்துனாங்க. ஐயையோ கடவுளே அப்படின்னு அலறுனாங்க காந்தம். அப்ப பக்கத்துல இருந்த சின்ன மருமக நளினிய பார்த்து, நளினி என்னம்மா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க, வந்து எழுப்பி விடுமா.
ஐயோ அத்தை, டாக்டர் என்ன வெயிட்டே தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, என்ன விட்டுடுங்கப்பா அப்படி சொல்லிட்டு ரூம்குள்ள போயிட்டா நளினி. அத்தை அலற சத்தத்தை கேட்ட வெளியே இருந்த பெரிய மருமக லக்ஷ்மி உடனே ஓடி வந்து அவங்கள தூக்கி நிக்க வச்சா. அப்ப லக்ஷ்மி அவங்க கிட்ட இப்படி சொன்னா, என்னத்தை பார்த்து வந்திருக்க கூடாதா, பாவம் உங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கோம், சரி வாங்க ரூம்குள்ள போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க வாங்கத்த. அப்படி லக்ஷ்மி காந்தம்மாவோட கையை அவ தோல் மேல போட்டுக்கிட்டு அவங்கள புடிச்சுக்கிட்டு நடக்க வச்சுட்டு போனா. ஐயோ அம்மா, காலை என்னால எடுத்து கூட வைக்க முடியல. நான் புடிச்சுக்கிறேன் த, பயப்படாம வாங்க. அப்படி லக்ஷ்மி காந்தம்மா கூப்பிட்டு பெட்ல படுக்க வச்சு அவங்க காலுக்கு அமிர்தாஞ்சன் தேய்ச்சி விட்டா. லக்ஷ்மி இப்படி சேவை செஞ்சா. இதை பார்த்த காந்தம் அவ மேல இறக்கப்பட்டு,
வேணும்னே தான் கடவுள் எனக்கு இந்த தண்டனையை கொடுத்துருக்காரு.
ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
ஆமாம்மா, நீ கர்ப்பமா இருக்கன்னு கூட பார்க்காம எந்த அளவுக்கு உன்னை வேலை வாங்கியிருக்கேன், கொடுமைப்படுத்திருக்கேன். எனக்கு இது தேவைதாம்மா, மன்னிச்சிருமா என்ன.
ஐயோ அத்தை, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க சொல்லாதீங்க அத்தை.
இல்லம்மா, நான் தப்பு தான் பண்ணிட்டேன். உன்னையும் சின்ன மருமகளையும் வேற வேற பார்த்துட்டேன். அதனால தான் எனக்கு இப்படி. என்னை மன்னிச்சிரு லக்ஷ்மி.
அப்படி மன்னிப்பு கேட்டாங்க காந்தம். அதை பார்த்த ரிச் மருமக நளினி அத்தை கிட்ட வந்த இந்த மாற்றத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா வீட்டில் எல்லா வேலையும் செய்ய ஒரு பெண்ணை அப்பாயிண்ட் பண்ணாங்க. இவங்க 3 பேரும் ஜாலியா இருந்தாங்க.